Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மணக்க மணக்க ரசப்பொடி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து ஆற வச்சு நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். கடையில் வாங்கி செய்கிறத விட நம்மளே செய்யும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ரசம் சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரசப்பொடி எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரசப்பொடிக்கு தேவையான இருநூற்றி ஐம்பது கிராம் மல்லி எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி, வர கொத்தமல்லி. இதை வந்து நல்லா கருகாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம். அப்படி தெரியலன்னா பிகினர்ஸ் வந்து அந்த மல்லி எடுத்து கொஞ்சம் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா பவுடர் ஆகி வரணும், உடஞ்சி வரணும். அந்த மாதிரி இருந்தால் போதும். அப்போ தான் வந்து நல்லா பவுடர் ஆகும். இல்லாட்டி வந்து அந்த தோல் தோலாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வாசனை வந்துருச்சு. தட்டுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம். நல்லா கம கமன்னு இருக்குது மல்லி வாசம். அடுத்தது வந்து நம்ம சீரகம் ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். சீரகத்தை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் வறுக்கும்போது உங்களுக்கு தெரியும், அப்படியே பொரிஞ்சு வரும் அரிசி மாதிரி. பொரி எப்படி நம்மளுக்கு அரிசி வறுக்கும்போது பொரி வரும், அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்த வர ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நல்லா வாசனை வருது, எடுத்து கொட்டிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீரகம் வந்து கருகிரும். அப்போ ரசப்பொடியுடைய டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு மாறிடும். சீரகம், மிளகு. அடுத்தது வந்து மிளகு எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துருக்கிறேன். மிளகு நிறைய சேர்த்தும் போது தான் ரசம் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சீரகம் மிளகு எல்லாம் நம்மளே வீட்டில் ரசம் வந்து செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து ரசம் சாதம் சாப்பிடாதவங்க கூட ரசம் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கிளைமேட்டுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம வீட்லேயே ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா நல்லா டேஸ்டியான ரசம் வந்து வச்சு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. இப்போ வந்து ஐம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். மிளகு வறுத்து கொட்டின பிறகு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போகிற வரையில் வறுக்கணும். துவரம் பருப்பு மட்டும் வறுபடாமல் இருந்துச்சுன்னா அது பச்சை வாசனை அடிக்கும் ரசமே. அதனால் துவரம் பருப்பு வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து அதே பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மல்லி, சீரகம், மிளகு, துவரம் பருப்பு எல்லாமே வறுத்தாச்சு. அடுத்தது வந்து மஞ்சள் தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். நம்ம வந்து விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதன் மேலே இருக்கக்கூடிய அந்த டஸ்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு ஒரு நாலு துண்டு வந்து நான் போட்டிருக்கிறேன்.
இது வந்து சூடு பண்ணிவிட்டு இடித்து நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்படியே இடித்தோம்னா இடிபடாது. அதனால் நல்லா சூடாக்கிட்டு இடித்தோம்னா நல்லா பொடியாயிரும். இப்போ வந்து பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயத்தில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து ஒரு எட்டு துண்டு எட்டு உருண்டை வந்து நான் போட்டிருக்கிறேன் பெருங்காயம். பெருங்காயம் வந்து அதிகமாக சேர்த்தும் போது ரசம் வந்து நல்லாயிருக்கும். மஞ்சளும் பெருங்காயம் வந்து வறுத்து எடுத்து கொட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு பத்து பன்னெண்டு மிளகாய் வந்து நம்ம வறுத்துக்கலாம். மிளகாய் போடும்போது ரசம் வந்து கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதையும் நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு அந்த சத்தம் அடங்கின உடனே எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்து கொட்டியாச்சு. இப்போ இது எல்லா பொருளும் வந்து நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மெஷினில் வேணாலும் கொடுத்து அரைச்சிக்கலாம், அல்லது மிக்சர் ஜாரில் வேணாலும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து செஞ்சோம்னா ஒரு ஆறு மாதத்துக்கு வேணாலும் இந்த பொடி வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்லேயே செஞ்ச பொடி அப்படிங்கும்போது நம்ம ரசம் வச்சு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே அளவுகளோடு நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.